ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கனடாவில் என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் மில்க் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இதை எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்கன்னா, அதோட ஃபேட் கண்டென்ட் பேஸ் பண்ணி தான் கிளாஸிஃபை பண்ணுறாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மில்க் இருக்குது. Two percent partly skimmed, one percent low fat milk, zero percent skim milk, அப்புறம் chocolate milk, lactose free dairy milk, fine filtered milk, organic milk கூட இருக்குது. இது கூடவே பிளான்ட் பேஸ்டு மில்க்குமே அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் பேஸ்டு மில்க் பார்த்திங்கன்னா almond, oats, coconut, cashew milk, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மில்க் இருக்குது. ஸோ மில்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்லேயும் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேன்ஸ் மாதிரி இருக்கும். பெரிய பெரிய கேன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் வாங்குறது பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் தான். ஸோ இதுக்குள்ளாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மூணு பேக்கெட் மில்க் இருக்கும். அதை வந்து ஒரு கப் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதுக்குள்ளாடி நம்ம ஒரே ஒரு பேக்கெட் எடுத்து அதுக்குள்ளாடி போட்டுட்டு அதோட கார்னர்ஸை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே கிடைக்கக்கூடிய மில்க் எல்லாமே பேஸ்ட்ரைஸ்டு மில்க்கு தான். ஸோ நம்ம வந்து டைரெக்டாகவே அதை வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது வெரைட்டிஸ் ஆஃப் மில்க் தெரியும்னா கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Thank you.